முதலமைச்சர்னா யார்? கொம்பா? நான் எனக்கு வேலை செய்யறதுக்கு வச்சிருக்கிற வேலையாள். என் வீட்டில் வந்து இது பாத்ரூம் அடப்பு அடைச்சிக்கிச்சுன்னா கவுன்சிலரு, எம்எல்ஏ, அமைச்சரை எப்படி தொடர்பு கொள்ளணுமோ அதை மாதிரி எனக்கு நியாயமிச்ச ஒரு வேலையார் முதல்வர் அப்படின்னு வீரவசனம் பேசுகிற நம்மளுடைய திமுக பேச்சாளர் யாருன்னா தமிழன் பிரசன்னா. அவருக்கு தமிழன் பிரசன்னான்னு பேர் வச்சுக்கிறத விட, தமிழன் கூட சேர்த்தத விட திராவிட பிரசன்னா தான் பொருத்தமாக இருக்கும். ஆனால் தமிழன் பிரசன்னா எந்த சூழ்நிலைக்காக எதுக்காக அதை வச்சாருன்னு தெரில, சம்மந்தமே இல்லாத. அதனால் திராவிடன் பிரசன்னா தான் பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மக்கள் அதை தான் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்தில் திருவண்ணாமலை மா மாவட்டம் சைடில் தான் ஏதோ ஒரு கூட்டம் நடந்துருக்குங்க, திமுக கூட்டம் நடந்திருக்கு. அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஸ்டேஜில் ஸ்டேஜில் ஏறி இதே வீரவாசனம் பேசலாம், நம்ம தான் சரியான பேச்சாளராச்சு, செம்ம படு பயங்கரமாக பேசி கதி கலங்கு மக்களை, நம்மளோட திமுக வரலாறை பேச ஆரம்பிச்சோன்னா மக்களே நம்மளை வந்து அப்படியே முடி சூடா மன்னனா மாலையை தூக்கி போட்டு நம்ம உற்சாக வரவேற்பு அளிப்பாங்களேன்ற ஒரு பாணியில் என்ன பண்ணியிருக்காரு, அதே மாதிரி அதிரடி வசனமாக ஏறி மேடையில் பேசியிருக்காரு. அப்போது அங்கே ஒரு வயசான மூதாட்டிங்க, அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசு இருக்குங்க. திராவிட பிரசன்னாக்கு அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது வயசு இருக்கும், கிட்டத்தட்ட முப்பது வயசு பெரியவங்க அந்த மூதாட்டி. இவர் ச இவங்களோட சாதனை என்ன இருக்கும், திமுக சாதனை அதே மகளிர் விடியல் பயணம், மகளிர் ஃப்ரீயாக பயணம் பண்ணுறது, அதுக்கப்புறம் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை, ரேஷன் கார்டு ஓட்டுறதுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறது, ஆமாம் புரட்சி புதல்வன் திட்டத்தில் ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குது, புரட்சி புதல்வி திட்டத்தில் ஒரு ஆயிரம் ரூபா. இது இந்த இதுதான் இந்த சா திமுக நான்காண்டு சாதனை. இதை தான் திரும்ப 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 ரெக்கார்டே தேஞ்சு போன வரலாறு இதுதான் இவங்களோட பேச்சு. யார் இப்போ இந்த ஆயிரம் ரூபா பேசும்போது உடனே ஒரு மூதாட்டி கேட்குறாங்க, இந்த ஆயிரம் ரூபா வச்சுன்னு ஒரு சின்ன மூக்குத்தி வாங்க முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, இந்த அம்மாவுக்கு என்ன ஆசைன்னா பத்து பவுன் நகை வாங்கி கொடுத்தாதான் அதை மதிப்பாங்க போது, இல்லைன்னா மதிக்க மாட்டாங்களான்னு சொன்னோடனே திரும்பவும் அதை கேட்குறாங்க, அதை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு. இவர் பெரிய இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரு, அப்படியே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பெரிய அதிகாரி போலுது. உடனே உன் பேர் என்ன, அதாவது நீ ஒன்றும் இவர் ஒன்றும் முடிசூடா மன்னன் கிடையாது,
ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா பத்து பவுன்ல ஆயிரம் ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் ஆயிரம் ரூபாய் மதிப்பேன். நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்க பேர் என்ன? மாலதி அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் வருதா? ஒரு நிமிஷம் வருதா? மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? பன்னெண்டாயிரம். நீங்க என்ன வேலைக்கு போறீங்க? மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க. முப்பது நாளைக்கு எவ்வளவு? ஒன்பதாயிரம் ரூபாய். ஒன்பதாயிரம் ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா ஆயிரம் ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது.
இல்லை மன்னர் வம்சத்தை பா சார்ந்தவர் கிடையாது, இல்லை சோழர் வம்சத்தை சார்ந்தவர் கிடையாது. உனக்கு என்ன வேலை? திமுகவில் மேடைக்கு மேடையில் போயிட்டு தி திமுகவை எந்த அளவுக்கு புகழ முடியுமோ அந்த அளவுக்கு புகழ்ந்தா, சாதாரண கொத்தடிமையாக இருந்தால் இரநூறுவா, முழு நேர கொத்தடிமையாக இருந்தால் அதுக்கு மேலே ஒரு ஊக்கத்தொகை கிடைக்கும். இப்போ நீலாம் வந்து பார்த்தா கொத்தடிமையிலும் அடிமை, மிகப்பெரிய கொத்தடிமையாக இருக்கிறதால உனக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸுக்கு என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம பொழப்பு ஓட்டுறோம். இதில் வேறு அந்த அம்மா வேறு, உனக்கு ஆயிரரூபா வருதா, ஒரு மாதத்துக்கு ஆயிரம்னா பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோ? இவர் அப்படியே கணக்கு, அப்படியே பெரிய கணக்கு ஆஃபீஸர், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அப்படியே பெரிய ஆராய்ச்சியாளர் இவர். ஒரு மாதத்துக்கு ஆயிரம் மணினா பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோ? நீ நீ எவ்வளோம்மா சம்பாதிக்கிற? ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா. அப்போ முந்நூறுபானா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ? ஒம்பதாயிரரூபா. ஒம்பதாயிரரூபான்றது வந்து ஒரு ஸ்லாப் வச்சுருக்காங்களாம் அந்த மகளிர் உரிமை தொகைக்கு. அந்த ஸ்லாபுக்குள்ளே உங்களோட வருமானம் வரலன்னா அந்த ஆயிரரூபா நிப்பாட்டிட்டாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இருக்க முடியாது. மறைமுகமாக மிரட்டுறாராம் இவர். இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் அரசாங்கத்தில் இவர் வந்து தடு தடுக்கிற அளவுக்கு இப்போ இவர் வந்து முதலமைச்சரோ இல்லை துணை முதலமைச்சரோ அமைச்சராவோ இல்லை டெப்டி கலெக்டரா தாசில்தாரா ஆர்ஐயான்னு தெரில, இவர் அந்த நிவாரணத்தை வராத போனால் நான் பொறுப்பு இல்லைன்றாரு. நீ பொறுப்பு இல்லாத போகிற அளவுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய பொறுப்புலையா இருக்கிற? அரசாங்க பொறுப்பில் இருக்கிறியா, இல்லை அரசாங்க அதிகாரியாக இருக்கிறியா, இல்லை கட்சியில் தான் ஏதோ எம்எல்ஏவோ எக்ஸ் எம்எல்ஏ எக்ஸ் எம்பியா இருக்கிறியா? ஒரு நம்ம அந்த எந்த பொறுப்புலையும் கிடையாது. மே மேடைக்கு மேடை திமுக கொத்தடிமையாக மாறி அதை திமுகவோட வந்து வாழும் விவேகானந்தர், வாழும் காமராஜர், வாழும் கக்கன் அப்படின்னு சொல்லி உதயநிதியை புகழ் பாடி நம்ம ஸ்டேஜ் ஸ்டேஜுக்கு பேசி நம்ம நம்மளோட பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அந்த லெவலில் இருக்கிற நம்ம இவர் போய் அந்த மறை அந்த வயசானவங்களை போயிட்டு ஆயிரம் ரூபா நிப்பாட்ட போகிறாராம். அந்த ஆயிரம் ரூபா நிப்பாட்டுறதால ஒன்றும் அவங்க நாளைக்கே வந்து எனக்கு இந்த ஊரை விட்டு இந்த தமிழ்நாட்டை விட்டு ஓட போகிறது கிடையாது. ஏன்னா இந்த ஆயிரம் ரூபா நம்பி தான் அவங்கெல்லாம் பிறந்தாங்களா, இல்லை இந்த ஆயிரம் ரூபா நம்பி இந்த இந்த அரசாங்கம் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்கும்னு நினச்சி தான் இவங்க எதிர்பார்த்துன்னு இருந்தாங்களா? நீங்கள் ஆயிரம் ரூபாய் இல்லை, நீங்கள் அஞ்சாயிரம் ரூபா மாதம் மாதம் கொடுத்தா நிப்பாட்டினாலே யாரும் இங்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்கலாம் சாக போகிறது கிடையாது. அவங்கவுங்க உழைச்சிங்க தான் சாப்பிட்ருக்க போகிறோம், உழைச்சிங்க தான் அவங்க சாப்பிட்டு நிம்மதியாக வாழ போகிறாங்க. புரியுதுங்களா? அதனால் வந்து மக் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரு திருவண்ணாமலையில் அவங்க கூலி வேலை செய்கிறவங்க ஒன்றும் ஐடி கம்பெனிலேயோ ஒரு பேங்க்லேயோ பெரிய ஒரு நிறுவனத்துலேயோ தனியார் நிறுவனத்துலையோ அவங்க வேலை செய்யலை. அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு மூதாட்டியே வந்து வெளி உலகம் அந்த அளவுக்கு தெரியாத மூதாட்டியே வந்து இந்த அளவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு மூக்குத்தியை கூட வாங்க முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு அவங்க நாலேஜ் இருக்குன்னா மக்கள் இப்போ தான் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, சிந்திக்க ஆரம்பிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அந்த அளவுக்கு கேள்வி கேட்டு ஒன்றும் தெரியாத பாட்டியே இவர் வந்து மிரட்டுறாராம். இதெல்லாம் வந்து என்னென்னா ஆணவம், திமிரு, அதிகார திமிரு. இருக்கிறவங்க கையில் போயிட்டு அடங்கி போகிறதும் இல்லாதவங்க கையில் போயிட்டு ஏறி மிதிக்கிறதுன்றது வந்து இங்கே சர்வ சாதாரணமாக திமுக சொல்லி புரிய வேண்டியதில்லை. பிரியாணி கடையில் போய் பாக்ஸிங் போடுறது, ஃபேன்சி ஸ்டோரில் போயிட்டு லேடி எட்டு உதைக்கிறது, அப்புறமா அவங்க பொதுக்கூட்டத்துலேயே வந்து மகளிர் இடுப்பை பூச்சி கிள்றது, இதெல்லாம் வந்து திமுக கைவந்த கலை. திமுகவோட புகழ்னு பார்த்தீங்கன்னா என்னது, ஸ்டேஜில் ஏறினா அசிங்கமாக பேசுறது, ஆபாசமாக பேசுறது, அருவருக்கத்தக்க முறையில் பேசுறது. இதுக்கு இதெல்லாம் சொல்லித்தர வேண்டிய அவசியமே கிடையாது. திமுகவோட வரலாறுகள் இதெல்லாம் என்றைக்குமே காலம் காலங்காலமாக மாற்றவும் முடியாது, மாறவும் மாறாது. ஸோ அதனால் இல்லாத மக்கள் கையில் போயிட்டு நம்ம வந்து அதிகார பலத்தை காட்டி நம்ம பெரிய புரட்சியாளர்னா காட்டுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு, ஆனால் அந்த திமுக கட்சிக்காரனுங்க போகிற இடம் ஃபுல்லாக செருப்பு. அப்படி தான் ஆக போகுது வருங்காலத்தில். ஸோ இதையாச்சும் இதுக்கப்புறம் இந்த மேடை பேச்சாளர்கள்லாம் மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்கன்றதை புரிஞ்சு நம்ம அடுக்கடுக்கான பொய்யை சொல்லி மக்களை வந்து நம்மள சொல்கிறதெல்லாம் கேட்டுன்னு இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறதுல எந்த கூடிய விஷயமா இருக்காது. அதான் நீங்கள் சொல்கிறது எல்லா கருத்தையும் அவங்க ஏற்றுப்பாங்க, நம்ம தான் புரட்சிகரமாக பேசுகிறோம், மோட்டிவேஷனாக பேசுகிறோன்றதை கழட்டி தனியாக ஒதுக்கிட்டு இன்னைக்கு இதுக்கப்புறமாச்சும் மக்களோட வளர்ச்சியை பற்றி பேசுங்க. வளர்ச்சியை பற்றி நீங்கள் எங்கே பேச போகிறீங்க? அதான் தெரிஞ்சால் தானே பேச முடியும். அதனால் முதல்ல அந்த அந்த ஆயிரம் ரூபாவோட ஸ்லாப் என்னன்றது முதல்ல புரிஞ்சுங்க. உங்களோட முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவே என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு லட்ச ரூபா வா ஆண்டு வருமானம் இருக்கிறவங்க எல்லாரும் எலிஜிபிள் தான் சொல்லியிருக்காங்க. தமிழ் ரெண்டரை கோடிக்கு மேலே ரேஷன் கார்டு இருக்குது, நம்ம கொடுக்குறது ஒன்றரை கோடிக்கு தான். ஒன்றரை ஒரு கோடி ரேஷன் ஹோல்டருக்கு இன்னும் அந்த ஆயிரம் ரூபா போய் சேரலன்றது வேற கதை. நம்ம முதல்ல ஒரு ஒரு அரசாங்க விதிமுறையை பற்றி பேசினா அதையாச்சும் ஒரு புரிதலோட பேசணும். அந்த புரிதல் கூட இல்லாத அந்த அம்மா கையில் போயிட்டு ஒம்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்க, உங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ வாங்குறா தெரில, அந்த ஸ்லாப்லேயே உங்களுக்கு வந்தால் வராது, ஆயிரம் ரூபாய் இதில் வந்து நிப்பாட்டினார் சூழ்நிலை ஏற்படலான்றதெல்லாம் அந்த ஒரு இல்லாதவங்கள போயிட்டு உங்களோட அதிகார திமிர், ஆணவ திமிர்லாம் காட்டினா நிரந்தரம் கிடையாது. நாட்டையே கட்டி அந்த எவ்வளோ பேர் ராஜாவாக இருந்தாலும் ஒரு காலத்தில் தெருவுக்கு வந்து தான் ஆகணும். அதுக்கு பல உதாரணங்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு உதாரணமாக இந்த பிரசன்னா மாதிரி ஆளுங்கள்லாம் கொஞ்சம் மாதிரி இதுக்கப்புறம் திருந்தினா தான் உண்டு. நான் தான் சிறந்த கொட்டு கொத்தடிமையாக காட்டணுன்றதுக்காக மேடைக்கு மேடைக்கு புகழ் பாடுறதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இவங்களுக்குள்ள ஒரு யார் கொத்தடிமைன்ற ஒரு போட்டி நடக்கும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நான் தான் பெரிய கொத்தடிமைன்னு காட்டுறதும், சைதை சாதிக்கு நான் அதுக்கு மேலே சிறந்த கொத்தடிமைன்னு காட்டுறதும், நீங்கள் ரெண்டு பேரும் கொத்தடிமை கிடையாது, அதுக்கு மேலே நான் தான் சிறந்த கொத்தடிமைன்னு காட்டுறதுல தான் இங்கே பிரச்சனையே நடக்குது. ஏன்னா நான் யார் சிறந்த கொத்தடிமைன்னு காட்டினாதான் தலைமைக்கு போகும், தலைமை மூலயமா நம்மளுக்கு வந்து இன்னும் ஊக்கத்தொகை அதிகமாக வரும்ன்றது தான் போட்டியே இங்கே நடந்துட்டு இருக்குது. அதனால் மக்கள் திரு யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்றது இந்த மாதிரி பேச்சாளர் திருந்தி இதுக்கப்புறம் வேறு எதோ எதை பற்றி பேசலான்றதை யோசிங்கன்னா உங்களுக்கும் நல்லதாக இருக்கும். மக்களுக்கு மக்களுக்கு அவங்க நல்ல வழியை பார்த்து அவங்க போயிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் எந்த நல்லதும் பண்ண போகிறது பண்ண போகிறதில்ல, செய்ய போகிறதும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த அரசாங்கம் வந்தால் நாட்டு மக்களுக்கு நல்லதாக இருக்குன்றது மக்களுக்கு கொஞ்சம் யோசிச்சா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.